எல்லோருக்கும் இனிய வணக்கம். நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கிறோம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லோரும் நலமா இருக்க இறைவன் துணை. இன்றைக்கு ஒரு ஆரோக்கியமான Video தான், Ellupaa செய்ய போறேன். பாரம்பரிய முறைப்படி எப்படி Ellupaa செய்யலாம்னு பார்க்கலாம். ஊரில் உரல் எல்லாம் முடிச்சு செய்ய டேஸ்ட் அப்படி இருக்கும். இதுவும் டேஸ்ட் நல்லாவே இருக்கு. மிக்சியில தான் செய்ய போறேன். இப்போ வாங்கோ வீடியோக்குள்ள போகலாம்.
நான் அரைக்கப் எள்ளு எடுத்திருக்கிறேன். வெள்ளை எள்ளு கழுவி காய வச்சு எடுத்திருக்கிறேன். இந்த கப்பால் தான் அரைக்கப் எடுத்திருக்கிறேன். அதோட கா கப் உளுந்து எடுத்துக்கிறேன். இதுவும் கழுவி காய விட்டுருக்கிறேன் கொஞ்சம் தண்ணி வடிகிறதுக்கு. அதோட பனங்கற்கண்டு எடுத்திருக்கிறேன், பனங்கட்டி அதுவும் காக்கப்படுத்திருக்கிறேன். இப்போ நாங்கள் உளுந்தை வறுத்தெடுப்போம். உளுந்தில் இருக்கிற தண்ணி எல்லாம் போய் ஒரு வாசம் வர வறுத்தெடுப்போம். நல்லா வறுக்க வேணுமெண்டு இல்லை, உளுந்து நல்லா வறுத்தா அப்புறம் கலர் மாறிடும் உளுந்துண்ட. இந்த பதத்துக்கு உளுந்தை நாங்கள் வறுத்தெடுப்போம். வறுக்கும்போது நல்ல வாசம் வருது. அதோட எள்ளையும் வறுத்தெடுப்போம். எள்ளும் நல்லா வறுபட தேவையில்லை. நார்மலாக கொஞ்சம் சூடாகிற அளவுக்கு வறுபட்டா காணும். அப்போ தான் அடிபடும். நல்லா வறுபட்டா எண்ணெய் விட்டு வரும். பாருங்க, இந்த அளவுக்கு வறுத்தெடுப்போம் எள்ளையும். இப்போ நான் மிளகு சீரகம் வறுத்தெடுக்க போகிறேன். வறுத்தா தான் இடிபடும், நல்ல வாசமும் வரும் வறுக்கும் போது. இதையும் வறுப்போம். சட்டி சூடாக தானே இருக்குது, உடனேயுமே வறுபட்டும். நான் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு இந்த சட்டி சூட்டிலேயே தான் வறுக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இல்லாட்டி நல்லா எரிஞ்சு போயிடும். இப்போ பாருங்க, இதுவுமே வறுபட்டுரு. இதை நாங்கள் இடித்து பவுடர் பண்ணி எடுப்போம். இப்போ நம்ம வறுத்த உளுந்த முதல்ல பவுடர் பண்ணி எடுக்க போகிறேன்.
உளுந்தை அடிச்சுட்டு பார்க்கலாம். அதோட மிளகாயும் சீரகத்தையும் சேர்த்து அடிக்க போகிறேன் போட்டு. என்ன தனியாக அடிக்க முடியாதானே மிக்சியில், நான் உரல் அடிக்கல, இதோடையே சேர்த்து அடித்து கொள்கிறேன். உளுந்து அடித்து நல்லா பவுடர் பண்ணி எடுத்தாச்சு. அடுத்ததாக நாங்கள் எள்ளையும் பவுடர் பண்ணி எடுத்துக்கொள்ள வேணும். இப்போ நான் எள்ளையும் பவுடர் பண்ணி எடுத்துட்டு பார்க்கலாம். பாருங்க, அந்த இப்போ ஏன் நார்மலாக வறுத்தது என்ன விட்ட மாதிரி வந்திருக்கு. எள்ளில் அவ்வளோ சத்து இருக்குது. சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் தாராளமாக கொடுக்கலாம் எள்ளு. ஆமாம், எள்ளு. இதை நாங்கள் பவுடர் பண்ணிட்டு பார்ப்போம். Video ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துக்கொள்ளுங்க. அப்போ அப்போதான் ஒவ்வொரு ஸ்டெப்பும் என்ன செய்யணுண்டு அதே மாதிரி செஞ்சு கொண்டால் டேஸ்ட்டும் அப்படி இருக்கும். இப்போ நான் எள்ளையும் அடித்து எடுத்துட்டேன். எள்ளு பாருங்க, கொஞ்சம் அடிக்கும்போது கட்டியாக வந்திருக்குது. அதோட எங்களோட பனம் பனங்கட்டியையும் சேர்த்துக்கொள்ளுவோம். இதோட ஆரோக்கியமானது, ரொம்பவுமே உளுந்து எள்ளு எல்லாம் உடம்புக்கு நல்லா. சிறு பிள்ளைகளுக்கு செய்து கொடுத்தால் கால்சியம் எல்லாம் இருக்கு நிறையவே. நார்மலாக மிக்ஸ் பண்ணி விடுவோம். விட்டுட்டு நான் மிக்சி கப்பில் போட்டு அடிச்சு எடுக்க போகிறேன். முழுவதையுமே போட்டு அடிக்க போகிறேன். என்னென்னா கொஞ்சம் தானே போட்டு இதுக்குள்ளே போடலாம். நிறைய இருந்தால் வாசியால் வாசியாக போட்டு அடித்து எடுத்துக்கொள்ளுங்க. நல்லா அடிச்சிங்கன்னு சொன்னால் பிறகு இதுவும் முடைஞ்சிடும், இறுக்கமாக இருக்குது மெல்லு முழுந்தும். அதால் கொஞ்சம் அரைவாசியாக போட்டு அடிச்சுக்கொள்ளுங்க நிறையவா இருந்தால். இப்போ பாருங்க, நான் எல்லாமே அடித்து எடுத்துட்டேன். வாசமும் அப்படி இருக்குது, பார்க்கவும் நல்லா இருக்குது. இதோட நான் தண்ணி நல்லா கொதிக்க வச்சிருக்கிறேன், சுடு தண்ணி. அங்கால நல்லா கொதிச்சு வருது சுடு தண்ணி. யாருக்கெல்லாம் உரல்ல எள்ளு பாகிடிச்சு சாப்பிட்ட ஞாபகம் இருக்கு சொல்லுங்க. யாரெல்லாம் சாப்பிட்ருக்கிறீங்க? நான் இப்போ ரெண்டு டேபிள் ஸ்பூன் சுடு தண்ணி விட்டுக்கொள்கிறேன், நல்லா கொதிச்ச தண்ணி. இப்போ தான் நாங்கள் உருண்டை பிடிச்சி எடுத்துக்கொள்ளலாம். நீங்கள் இதை கையால் உருண்டை பிடிச்சிங்கன்னா ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நாளுக்கு வச்சு கொள்ளலாம். கை க்ளோஸ் போட்டு பிடிச்சிங்களோன்னு சொன்னால் ஒரு இருபத்தஞ்சி நாளுக்கு கிட்ட வச்சு கொள்ளலாம். நான் கொஞ்சம் செய்கிறபடியாக கையா கை க்ளோஸ் போட இல்லை, எங்களுக்கு ஒரு மூன்று நாளுக்கு தான் காணும். இவ்வளவுலையும் எத்தனை உருண்டை வருதுன்னு சொல்லி பார்ப்போம். பாருங்க, இந்த மாதிரி நல்லா குழச்சி கொள்வோம் பிணைஞ்சு.
இதே மாதிரி நல்லா இறுக்கி அமர்த்தி பிடிப்போம். இறுக்கி அமர்த்தி பிடிச்சா உடையாது உருண்டை. எண்ணெய் தன்மையாக இருக்குது பாருங்க. கையுக்கு எண்ணெய் எதுவுமே போடல, எண்ணெய் தன்மையாக இருக்குது. எள்ளின் எண்ணெய் எண்ணெய் தன்மை நல்ல எண்ணெய் தானே, ரொம்ப நல்லா உடம்புக்கு. இந்த மாதிரி நல்லா அமர்த்தி பிடிச்சிட்டு ரெண்டு கையிலையும் உருட்டி எடுப்போம். நல்ல ரவுண்ட் ஷேப்பில் வரும் உருட்டி எடுக்க. பார்க்கவும் அழகாக இருக்குது, சுவையும் அப்படி இருக்கும். அவ்வளவு அவ்வளவும் ஒரு உருண்டை சாப்பிட்டாலே அவ்வளவும் உடம்புக்கு சத்து தான். இதே மாதிரி மீதி இருக்கிறதை நான் உருண்டை பிடிக்க போகிறேன். ஊரில் உரல்ல இடிச்சு எடுக்கிறேன்னு சொன்னால் எத்தனை பேர் வேணும்? ரெண்டு மூணு பேர் மாறி மாறி இடிக்கிறது அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். இது மிக்சியில் ஈஸியாக அடிச்சிட்டு Ellupaa ரெடி ஆகுது. எல்லா உருண்டையும் பிடிச்சி எடுத்துட்டு பார்க்கலாம். பாருங்க, அழகா உருண்டையெல்லாம் பிடிச்சி எடுத்தா Ellupaa ரெடி. எனக்கு எட்டு உருண்டை வந்திருக்குது. அவ்வளவு நான் எடுத்த அளவு காப்பின்படி எனக்கு எட்டு உருண்டை வந்திருக்குது. ஓகே, இந்த Video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்கள் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு அழகான வீடியோவில் பார்த்து கொள்ளலாம். இப்போ நான் போத்தல்லையும் பார்த்து கொள்ளலாம்.
அனிகுலம்.
நான் இப்போ ஒரு போத்தல்ல போட்டு வச்சுட்டேன், கண்ணாடி போத்தல்ல. மூணு நாளுக்கு சாப்பிடலாம். நன்றி.
நன்றி.
<laughs>